Let the world hear his word.
தேவன் அவருக்கு தமது ஆவியை அளவில்லாமல் கொடுத்திருக்கிறார். யோவான் 3வது அதிகாரம் 34வது வசனம். சுவிசேஷகர் D.L மூடி ஒரு முறை இங்கிலாந்திற்கு சுவிசேஷ கூட்டங்களை நடத்த சென்றிருந்தார். அந்த கூட்டங்களை ஒழுங்கு செய்த போதகர்களை சந்திக்க ஒரு மூத்த போதகர் வந்தார். அவர் மற்ற போதகர்களிடம், நீங்கள் ஏன் மிஸ்டர் மூடியை இந்த கூட்டத்திற்கு அழைத்திருக்கிறீர்கள்? அவர் ஒரு படிக்காதவர், அவருக்கு அனுபவமும் கிடையாது. அவர் தன்னை யார் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்? பரிசுத்த ஆவியானவர் மீது தனக்கு முழு அதிகாரமும் இருக்கிறது என்று அவர் நினைக்கிறாரோ என்று அடுக்கடுக்காய் கேள்விகளை கேட்டுக்கொண்டிருந்தார். அத்தனையும் பொறுமையாய் கேட்டுக்கொண்டிருந்த மற்றொரு இளம் ஊழியர் எழுந்து, இல்லை, பரிசுத்த ஆவியானவர் மிஸ்டர் மூடி மீது முழு அதிகாரமும் செலுத்துகிறார் என்று கூறினார். ஆம் பிரியமானவர்களே, பரிசுத்த ஆவியானவர் தங்களை ஆளுகை செய்யும்படி யார் முழுவதும் விட்டுக் கொடுக்கிறார்களோ தேவன் அவர்களை பிரயோஜனப்படுத்துவார், அநேகருக்கு ஆசீர்வாதமாக்குவார். இதை யார் தடுக்க நினைத்தாலும் தடுக்க முடியாது. பிதா தம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவிற்கு தமது ஆவியை அளவில்லாமல் கொடுத்திருந்தார். ஆகவே இயேசு தேவனுடைய வார்த்தைகளை பேசிய போது அற்புதம் நடந்தது. ஜனங்கள் தொடப்பட்டனர். அநேகர் பாவங்களிலிருந்து மனம் திரும்பினார்கள். மரித்தோரும் எழுந்தார்கள். இயேசு சென்ற இடமெல்லாம் ஜனங்கள் சந்தோஷத்தினால் நிரப்பப்பட்டார்கள். நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார். தேவன் அவருடனே இருந்தபடியினாலே அவர் நன்மை செய்கிறவராயும் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குகிறவராய் சுற்றித் திரிந்தார் என்று பேதுரு அப்போஸ்தலர் நடபடிகளிலே கூறியிருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, நாமும் பரிசுத்த ஆவியின் வல்லமையினால் நிரப்பப்பட்டால் இயற்கைக்கு அப்பாற்பட்ட கிரியைகளை தேவன் நம்மை கொண்டும் செய்வார். ஆகவேதான் இயேசு கிறிஸ்து தம்முடைய சீஷர்களிடம், காத்திருந்து பரிசுத்த ஆவியின் பலனை பெற்றுக் கொள்ளுங்கள், அப்பொழுது எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்றார். சீஷர்கள் பரிசுத்த ஆவியை பெற்றபோது எல்லா இடங்களிலும் சென்று சுவிசேஷத்தை பிரசங்கித்தார்கள். வியாதியஸ்தரை சுகமாக்கினார்கள். அநேகர் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டார்கள். இதை பார்த்த ஜனங்கள், உலகத்தை கலக்குகிறவர்கள் இங்கேயும் வந்துவிட்டார்கள் என்று கூறினார்கள். ஆம், பரிசுத்த ஆவியானவர் நம்மை ஆளுகை செய்யும் போது தேவன் பெரிய காரியங்களை நம்மை கொண்டு செய்வார். அப்பொழுது தேவனுடைய நாமம் மகிமைப்படும். ஆகவே பரிசுத்த ஆவியானவர் நம்மை ஆளுகை செய்ய விட்டுக் கொடுப்போம். God bless you. Have a good day.